நாளை கோகுலாஷ்டமி இல்லையா? கிருஷ்ணரின் குடும்பத்தை பற்றி தெரிந்து கொள்வோமா? தன் குழந்தையை சான்றோன் என உலகம் புகழும்போதுதான் அவனை பெற்றவர்கள் பெருமை அடைகின்றனர். சாதாரண மனித பிறப்புக்கே இப்படி என்றால் தெய்வத்தையே தன் வயிற்றில் சுமந்த தாய் எவ்வளவு மகிழ்ந்திருப்பாள். அவள்தான் தேவகி, கண்ணனை பெற்றெடுத்த தாய். யது வம்சத்தை சேர்ந்தவள். தேவகா என்பவருக்கும் சாந்தி தேவா, திருத தேவா, உபதேவா, ஸ்ரீதேவா, தேவரக்ஷிதா, சகாதேவா, தேவகி என்ற 7 மகள்கள். இவர்களில் தேவகியை யாதவ இளவரசர் வசுதேவருக்கு மணம் முடித்து வைத்தனர். வசுதேவரின் மூத்த மனைவி ரோகிணி. இவளது பிள்ளைகள் தான் பலராமர் மற்றும் சுபத்ரா. ரோகிணியின் தங்கை தான் யசோதை. கோகுலத்தில் வசித்த நந்தகோபரை திருமணம் செய்தவள். இவள்தான் கண்ணனையும் பலராமரையும் வளர்க்கும் பாக்கியமும் பெற்றவள். இவள் பெற்ற மகளின் பெயர் யோகமாயை. இவள் கிருஷ்ணரின் குணங்களை பெற்றவள் என்பதால் நாராயணி என்று அழைக்கப்பட்டாள். முற்பிறப்புகளில் பார்வதி தேவியின் தந்தையான தட்சனின் மகளாக பிறந்தவள் தேவகி. தேவர்களின் தாயும் கஷ்யப்ப முனிவரின் மனைவியுமாய் இருந்தவள். அதனால்தான் தெய்வ பிள்ளையான கண்ணனை தன் வயிற்றில் சுமக்கும் பாக்கியம் இவளுக்கு கிடைத்தது. கண்ணனுக்கு முன்னதாக கிருத்திமட், சுசேனன், உதயதாயின், பத்ரசேனன், ரிசுதாசன், பத்ரதேகன் என 6 ஆண் பிள்ளைகளை பெற்றாள் தேவகி. முற்பிறப்பில் இவர்கள் பிரகலாதனின் சித்தப்பா இரண்யாட்சனின் பேரன்களாகவும் இரண்யாட்சனின் மகன் காலநேமி என்பவரின் பிள்ளைகளாகவும் பிறந்தனர். இரண்யாட்சனை வராக அவதாரம் எடுத்து கொன்று விட்டார் விஷ்ணு. இதன் பின் இவர்கள் பெரியப்பா இரண்யகசிபு வளர்த்து வந்தார். இவர்கள் இரண்யகசிபுவின் அனுமதி பெறாமல் பிரம்மாவை நினைத்து தவமிருந்து சில வரங்களை பெற்றனர். இதனால் கோபமடைந்த இரண்யகசிபு இவர்கள் மறுபிறப்பில் தங்கள் அசுர வம்சத்தில் பிறக்கும் கம்சனால் கொல்லப்படுவார் என சாபம் கொடுத்து விட்டார். இதனால் தான் இவர்கள் தேவகி வயிற்றில் பிறந்ததும் கம்சனால் கொல்லப்பட்டனர். 7வது பிள்ளை பலராமன் கருவாக இருந்த போதே யோகமாயை மூலம் ரோஹிணியின் வயிற்றுக்கு மாற்றி இறந்து பிறந்ததாக கம்சனிடம் சொல்லிவிட்டார். 8வது பிள்ளையான கண்ணனால் கம்சனுக்கு அழிவு என்று இருந்தது. அவரையும் கம்சன் கொன்றுவிடுவான் என்ற பயத்தில் யசோதையின் வீட்டிற்கு இடம் மாற்றினர். கண்ணன் தான் தாய் தேவகியுடன் அருளும் கோவில் எங்கிருக்கிறது தெரியுமா? கோவா தலைநகர் பானாஜியில் இருந்து 18 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மார்சல் என்ற கிராமத்தில் உள்ளது. தெரிந்து கொண்டீர்களா கிருஷ்ணனின் குடும்பத்தை பற்றி? என் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.